நம்ம புதிய தொழிலாளர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஒரு உதாரணம் வந்து ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டியது இருக்கு. ரெண்டு எண்ணெய் பாட்டில கொடுத்து இதுல எது நல்லெண்ணெய் கண்டுபிடி அப்படின்னு சொல்லணும். கோல்டு வின்னரு, செக்கில் ஆட்டின எண்ணெய், இந்த மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் எண்ணெய் கொடுத்து இதுல எது நல்லெண்ணெய் அப்படின்னு கண்டுபிடின்னு சொல்லணும். தொழிலாளி என்ன சொல்லுவான்னு கேட்டா, பார்க்கறதுக்கு அழகா நல்லா வெள்ளையா எது இருக்கோ அந்த எண்ணெய் வந்து இதுதாங்க நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு சூழ்நிலை. ஏன்னு கேட்டா அந்த தொழிலாளி சொல்லி குற்றம் சொல்லி நமக்கு வந்து அதாவது குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா அந்த நல்லெண்ணெயுடைய மனம், அந்த நல்லெண்ணெயுடைய சுவை, அந்த நல் நல்லெண்ணெயுடைய நிறம் பற்றி நம்ம தெரிஞ்சிருந்தா தான் இது நல்லெண்ணெய்ன்னு சொல்ல முடியும். நல்லெண்ணெய் பத்தியே எதுவும் தெரியாத தொழிலாளர்கள் நம்ம இன்னைக்கு இருக்கிற தொழிலாளர்கள். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள்ட்ட வந்து இந்த கேள்வி கேட்கறதே தப்பா போயிடும். இன்னைக்கு அதுதான் இருக்கு. அந்த தொழிலாளிக்கு தெரியல நல்ல தொழிற்சங்கம் எது அப்படிங்கிறது அவனால கிளாசிஃபை பண்ணி பண்ண முடியல. ஆமா, அவன் தொழிற்சங்கத்தை எல்லாத்தையுமே எப்படி பாக்குறான் நான் பார்வையில எல்லாருமே புரோக்கர்கள், அவ்வளவுதான். வெள்ளை சட்டை போட்ட புரோக்கர்கள். இதுல நல்ல புரோக்கர் கெட்ட புரோக்கர் நான் போய் யாரை போய் பாக்குறது? அவ்வளவுதாங்க. நமக்கு காரியம் நடக்குமா, பணம் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா ரேட்ல முடியுமா அந்த காரியம் அப்படின்னா அவன் நல்லவன். ஆக இதுல ஓடிட்டு இருக்குது தொழிற்சங்க பார்வை அப்படிங்கிறது. இந்த புதிய தொழிலாளர்கள் மத்தியில் இப்படி ஒரு பார்வை போயிட்டு இருக்கு தொழில. இதனுடைய விளைவு என்னன்னு கேட்டா, இந்த போக்குவரத்து கழகத்துல போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரங்களை பெற்றுக் கொடுத்த, வாழ்வாதாரங்களுக்காக போராடி வருகிறார். எதிர்காலத்திலே இந்த தொழிலாளி வர்க்கம் எந்த ஒரு சிரமத்தையும் சந்திக்க கூடாது என்பதற்காக நிரந்தர தீர்வுக்காக கோரிக்கை வைத்து போராடுகிற தொழிற்சங்கம் யார் என்பதை அடையாளம் காண்பதிலே இவனுக்கு பயங்கரமான குழப்பம். இன்னைக்கு நாற்பத்தி நாலு நாள் போராட்டங்க, நினைச்சு பாருங்க. போக்குவரத்து தொழிலாளி ரெக்கார்ட் பிரேக், நாற்பத்தி நாலு நாட்கள் காத்திருப்பு போராட்டம் இந்த கோரிக்கையில் வச்சு.
எதுக்கு?
இதுல என்ன தெரியுது அப்படின்னு கேட்டா, தொழிலாளி அழகா பகுத்து பார்த்து பிரிச்சு சொல்லிட்டான். எப்படின்னு கேட்டா, நாற்பத்தி நாலு போராட்டத்துல இருக்கக்கூடிய கோரிக்கையில் நியாயம்தான். தொழிலாளியும் நியாயங்கிறான், எல்லா தொழிற்சங்கங்களும் நியாயங்குது, அமைச்சர் உட்பட நியாயங்கிறார்.
ஆனா நியாயமான கோரிக்கைக்காக போராடுறவர்களுக்கு யாரும் ஆதரவு இல்லை. அமைச்சர் செவி கொடுத்து கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தல, தீர்வுக்கு வழிகாணல. ஏன்? இதாங்க அரசியல். தொழிலாளி ஈஸியா புரிஞ்சுக்கிட்டான், இதுதான் அரசியல். அரசியல் கூட்டணினா என்ன, அரசியல் கட்சி தொழிற்சங்கம்னா என்ன அப்படிங்கிறத இந்த போராட்டத்துல தொழிலாளி பார்த்துட்டான். அரசியல் கூட்டணி அப்படின்னு சொன்னா நான் எப்ப இந்த போராட்டத்தை கையில் எடுப்பேன் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இந்த நாற்பத்தி நாலு நாள் போராட்டம். ஏன்னு கேட்டா, என்னைக்கு தமிழ்நாடு அரசு பன்னெண்டு மணி நேரம் தொழிலாளர்களுக்கு பணி நேரம் அப்படின்னு சொல்லி சட்டசபையில மசோதா தாக்கல் பண்ணுச்சோ, நல்லா தெரியுங்களா? மறந்துட்டீங்களா? இதே தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தொழிலாளிக்கு பன்னெண்டு மணி நேர வேலையை சட்டமன்றத்திலே சட்டத்தை சட்டமன்றத்திலே மசோதாவாக தாக்கல் பண்ணும் பொழுது இந்த நாற்பத்தி நாலு போராட்டம் ஆரம்பிச்சிருக்கும். இந்த அரசு தொழிலாளி வர்க்கத்துக்கு ஆதரவான அரசு இல்லை என்பது எப்ப நிரூபணமாயிடுச்சு நமக்கு? தொழிலாளிக்கு அடிமடியிலே கை வச்சுக்கிற அந்த மசோதா.
இன்னொன்னு, பாராளுமன்றத்துல வந்து இவங்க தயவுல தான் அன்னைக்கு நடந்துட்டு இருந்தது.
ம்
சிதம்பரம் வந்து பெரிய படத்துக்கு கொண்டு வரும்போதே இவங்க வெளிநடப்பு பண்ணிருக்கணும்ல.
ரைட். ஆக அண்ணன் ஒரு வேற ஒரு கருத்து சொல்றாரு, அதுவும் ஏற்கக்கூடிய விஷயம்தான். அப்போ இந்த இந்த அரசாங்கத்தின் மீது எந்த அளவுக்கு தொழிலாளிக்கு எதிர்பார்ப்பு இருந்து வாக்களிச்சு ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்தானோ, அந்த ஆட்சி அதிகாரம் வந்த பின்பு இந்த திமுக அரசு செய்த காரியம் என்னன்னு கேட்டா, தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை பன்னெண்டு மணி நேரம் ஆக்குவது.
அது சட்டமன்றத்தில் கேட்கவே இல்லை.
அந்த பன்னெண்டு மணி நேரம் ஆக்குவது அப்படிங்கிற தீர்மானம் போடும் பொழுது இந்த நாற்பத்தி நாலு போராட்டத்தை, காத்திருப்பு போராட்டத்தை ஆரம்பிச்சிருந்ததுன்னா கரெக்ட்.
சட்டசபையில் கேட்டுருக்கோம்ல.
நாலரை ஆண்டுகள் முடிஞ்சது. என்னெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் இந்த நிறுவனத்துக்கு எப்படியெல்லாம் ஒரு அழிவை கொடுக்கணுமோ கொடுத்தாச்சுங்க. இந்த போக்குவரத்து கழக தொழிலாளிக்கு என்னெல்லாம் அநீதி இழைக்க முடியுமோ அத்தனை இழைச்சாச்சு. அப்ப அதற்கு பிறகு இந்த போராட்டம் என்பதனால் தான் தொழிலாளி மத்தியில சங்கடமும் சலிப்பும், தொழிற்சங்க மத்தியிலே சங்கடமும் சலிப்பும். எதற்காக? ஏன் நாம அதிமுக ஆட்சி காலத்துல பத்தாண்டுகள்ல விதவிதமா போராட்டம் நடத்துறோம். என்ன வலு இருந்துச்சு? இதே காத்திருப்பு போராட்டம் என்ன சக்தியான போராட்டமாக இருந்தது தோழர்களே, நினைவுபடுத்தி பாருங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற போராட்டம் எப்படி வலுவோடு நடந்துட்டு இருக்குது? அங்க என்ன விமர்சனம்? இன்னைக்கு பாலு சொன்ன மாதிரி அல்லது நம்ம அரசூழியர் கோரிக்கையை பத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த விஷயங்களை பத்தி விமர்சனம் வருதுன்னா என்ன அர்த்தம்? அதுவும் உன்னுடைய நோக்கம்.
அப்ப அதையெல்லாம் சொல்லும் பொழுது நம்ம பழைய வரலாற்றை கொஞ்சம் சொல்லியாக வேண்டிய அவசியம் வருது தோழர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த போக்குவரத்து கழகம், இந்த போக்குவரத்து நிறுவனம் ஒரு அரசு துறை நிறுவனமாக இருந்தது. இந்த அரசு துறை நிறுவனமாக இருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கலைஞர் வந்து போக்குவரத்து கழகமாக மாற்றுகிறார். அப்ப மாற்றும் போது மாற்றும் பொழுது தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரங்கள், சலுகைகள் பறிபோகுது தோழர்களே. அந்த பறிபோகிறதை எதிர்த்து தான் சிஐடியு பி பி சித்தன் உட்பட பெரிய தலைவர்கள்லாம் இதை எதிர்க்கிறாங்க. இந்த நிறுவனத்தை நீ வந்து பழையபடி அரசு துறையா தான் நடத்தணும், கழகங்களாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்பட இந்த போராட்டத்துல குதிக்கிறார். அப்போ சிஐடியு வந்து அரசு அரசு துறையாக தொடர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து அன்று செஞ்ச காரியத்தை தான் நாம் இன்னைக்கு செய்யறோம். நீங்க இன்னைக்கு இதுக்கு எதுக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அரசூழியர் அரசு துறையாக தொடர வேண்டும் என்று சொன்னது உண்மையானால், அதுக்கு பிறகு நீங்க வந்து இழந்த சலுகைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு முன்னாடி நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்ட். இழந்த சலுகைகளை ஒன்னொன்னா நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க இந்த போராட்டம் தேவையில்லைன்னு சொல்லலாம். எங்களை எங்களை பார்த்து சொல்லலாம், அரசூழியர் கோரிக்கைக்காக நாங்க எல்லா பலன்களையும் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்ட். ஆனா அந்த வாங்கின வேலையும் யாரா செஞ்சாங்கன்னு கேட்டா, ஏழு ஒப்பந்தம் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தன்னெழுச்சியாக தொழிலாளனுடைய எழுச்சியின் அடிப்படையில தான் அதெல்லாம் வாங்க முடிஞ்சது தோழர்களே. அதுதான் படிப்படியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல லீவும் விடுப்பும் சம்பளத்தையும் வாங்கணும். ரெண்டாயிரத்தி பத்துல டிஏ வாங்கணும். இன்னும் மிச்சம் மீதி என்னென்னலாம் இருக்குது? அரசூழியர் அப்படிங்கிற அந்த பெட்டகத்துக்குள்ள இருக்கிற விஷயம் இன்னொரு நாலஞ்சு விஷயம் இருக்கு. அந்த நாலஞ்சு விஷயங்களை வாங்குறதுக்காகத்தான் நாம இன்னைக்கு அரசூழியர் கோரிக்கையை நம்ம கையில் எடுக்க வேண்டிய அவசியம் வருது. ஆக போக்குவரத்து கழக வரலாற்றுல இழந்து போன வாழ்வாதார கோரிக்கைகளை மீட்டெடுத்த பெருமை பணியாளர் சம்மேளனத்தை தவிர வேற யாருக்கும் கிடையாது. ஷாஜகான் கூட சொன்னாரு, test tube test tube baby அப்படின்னு சொன்னாரு. அதுவல்ல, பெத்தவனே நான் தான், அதுக்கு அப்பங்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் உண்டு, அது வேற யாருக்கும் கிடையாது. கொஞ்ச காலம் தொலைஞ்சு போயிருக்கலாம், அல்லது கொஞ்ச காலம் கடத்தி வச்சிருக்கலாம். அதை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா உடனே நான் தான் அப்பங்கிறதா? ஒரு புள்ளைய காணோம்னா அதை கண்டுபிடிச்சு அடையாளத்தை கண்டுபிடிச்சு இதான் உன்னோட புள்ளை இங்க இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சா உடனே அப்பன்னு உரிமையை கொண்டாட முடியுமா?
அப்பங்கிற ஒருத்தன் தான், அது பணியாளர் சம்மேளனம் மட்டும்தான். எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அரசு ஊழியருக்கான இணையான பென்ஷன் சட்டத்தை பெற்றெடுத்ததும் இதே அப்பந்தான். ரெண்டாயிரத்தி பத்துல டிஏவை பெற்றெடுத்ததும் இந்த அப்பந்தான். அதிகபட்ச விடுப்பு சலுகைகளை பெற்றுக் கொடுத்ததும் இந்த அப்பந்தான். அது தெரிஞ்சுக்க. அது யாரும் ஒண்ணு குறுக்கிட்டு அதுக்கு உரிமை கொண்டாட முடியாது தோழர்களே. நான் அப்படி வாங்கினேன், இப்படி வாங்கினேன், நான் வழக்கு போட்டேன், எல்லா வழக்கிலும் பணியாளர் சம்மேளனம் இருக்கு. பணியாளர் சம்மேளனம் போட்ட வழக்குக்கு தான் பின்னாடி தான் சியூடி ஜாயின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புறேன். போக்குவரத்து கழகத்துல பணிபுரிகிற அலுவலருக்கு இந்த டிஏ பொருந்துமா? அலுவலருக்கு இந்த லீவு பொருந்துமா? அலுவலருக்கு ஊதிய குழு பரிந்துரை சம்பளம் பொருந்துமா? அதிகாரிக்கு நம்ம மாதிரியே டுவெல்த் செட்டில்மெண்ட்ல இருக்கிற கம்பெனி சட்டத்தில் இயங்குகிற மின்சார வாரிய தொழிலாளர்களுக்கு ஊதிய கமிஷன் சம்பளம் பொருந்துமா? அவர்கள் அரசூழியருக்கு இணையான விடுப்பு, அரசூழியருக்கு இணையான அகவலைப்படி அனைத்தும் வாங்குவாங்க. கம்பெனி சட்டத்தில் இருக்கிற மின்சார வாரியத்துக்கு பொருந்தும் பொழுது அதே கம்பெனி சட்டத்தில் இருக்கிற போக்குவரத்து கழகத்துக்கு ஏன் பொருந்தாதுங்கிறதா இன்றைக்கு பணியாளர் சம்மேளனத்தினுடைய கேள்வி. சவுந்தரராஜன் கூட சொன்னாரு பத்திரிகையாளர்கள் மத்தியில, அரசூழியர் கோரிக்கை எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்க, என்னமோ கரண்ட் கரண்ட் வந்து பாய்ச்சி சாக்கான மாதிரி. அரசூழியர் வார்த்தையை கேட்டாலே கரண்ட் சேக்கான மாதிரியா, மின்சாரம் தாக்குன மாதிரியா அவருக்கு ஒரு உணர்வு. எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதே வார்த்தையை யார் சொல்றா? எல்பிஎஃப் பொதுச் செயலாளர் சொல்றாரு. அப்ப ரெண்டு பேர்த்துக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தா ஆமா ஏஐடிசின்னு சொன்னாங்களாம். அப்ப இவங்க மூணு பேர் நடுங்குறாங்க, அரசூழியர் கோரிக்கை நடுங்குறாங்க. அடுத்தாப்புல ஆறுமுக நயினார் என்னங்கிறாருன்னா இல்லைங்கிறாரு, அவர் ஆட்சேபனை இல்லைங்கிறாரு. எது உண்மை? இதற்கெல்லாம் மூல காரணம், இத்தனை கோரிக்கைகளுக்காகவும் இத்தனை பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் என்னன்னு கேட்டா நிதி பற்றாக்குறை என்பது வெட்ட வெளிச்சம் தோழர்களே. இந்த நிதி பற்றாக்குறைக்கு கோரிக்கை என்னன்னு கேட்டா அரசாங்கத்துல நாம் நிதி கேட்கணும், அது பட்ஜெட்ல ஒதுக்கிடும். மற்ற துறை தொழிலாளர்களுக்கு ஒதுக்குற மாதிரி மற்ற துறை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு அல்லது ஓய்வு கால பலன்களுக்கு சம்பளத்திற்கு எப்படி அரசாங்கத்தோட நிதி ஒதுக்கப்படுகிறதோ, நேரடியா ஒது நிதி ஒதுக்கப்படுகிறதோ அதே மாதிரி போக்குவரத்து கழகத்துக்கு ஒதுக்கிறோன்னு தான் நாம கேட்கிறோம். இவங்க அதுல என்னங்கிறாங்க, மாத்தி எப்படி இழப்பில்லாத பஞ்சப்படி, இழப்பில்லாத பென்ஷன் அப்படின்லாம் வந்து கூட சேர்த்திட்டாங்களோ அதே மாதிரி பற்றாக்குறை மட்டும் நிவர்த்தி பண்ணு, வரவுக்கும் செலவுக்கும் உள்ள பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணு. பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணி அரசாங்கத்துல ஒரு சர்க்குலர் போட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒதுக்குனா இப்ப பிரச்சனை தீர்ந்துருச்சு. அப்போ இன்னும் பிரச்சனை தீரலையே. இன்னைக்கு இந்த காத்திருப்பு போராட்டத்துக்கான காரணமே அந்த பற்றாக்குறைக்கு ஒதுக்கின நிதி வந்திருந்ததுன்னா சால்வ் ஆயிருக்குமே, ஏன் வரல? அதான் விஷயங்க. அப்ப மின்சார வாரியத்துல நேரடி நிதி ஒதுக்கீடு வாங்கும்போது ஒரு கம்பெனி சட்டத்துல இயங்குகிற ஒரு நிறுவனத்திற்கு அரசாங்கத்திடமிருந்து நேரடி நிதி ஒதுக்கீடு வாங்கும்போது ஏன் எனக்கு வாங்கக்கூடாது, எனக்கே பொருந்தாது? இதுவும் ஒரு சேவைத்துறை தான், அதுவும் ஒரு சேவைத்துறை தான். தோழர்களை, அரசூழியராக்க சொல்லி போராட்டம் வந்து நாம மட்டும் பண்ணிட்டு இருக்கதா நீங்க நினைக்காதீங்க. அதான் நம்ம தப்பு பண்றோம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை துறைகள் தொழிலாளிகள் வந்து அந்த மாதிரி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, தயவுசெய்து நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். இப்ப குறிப்பா எடுத்துட்டா தூய்மை பணியாளர்கள் வரைக்கும் அது விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு தோழர்களே. தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை என்னங்க? தூய்மை பணியாளருடைய கோரிக்கை, என்னை நிரந்தர பணியாளராக நீ ஆக்கு அப்படின்னு. நிரந்தர பணியாளர்னா எங்க ஆக்குவ, என்ன சம்பளம், எப்படி அப்படின்னு கேட்டா அவன் அரசூழியர் கோரிக்கை தான் வர்றான். செவிலியர் போராட்டம் பண்றாங்க, என்னை வந்து பர்மனன்ட் பண்ணு, எனக்கு காலமுறை ஊதியத்தை கொடு அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன? அவங்களை எந்த துறை தொழிலாளிகளாக மாத்துவாங்க, அவங்களுக்கு என்ன சம்பள முறை அமுல்படுத்துவாங்க அப்படின்னா அவங்களும் அரசூழியர் கோரிக்கை தான் நோக்கி நோக்கித்தான் நகர்றாங்க. இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், இது மாதிரி எண்ணற்ற துறைகள் இருக்கு தோழர்களே. இத்தனை மெஜாரிட்டி ஆஃப் லேபர் சைட்ல இத்தனை பெரும்பான்மை தொழிலாளர் வர்க்கம் பூரா தன்னுடைய பணிக்கு பாதுகாப்பு வேணும், தான் வந்து ஒரு நிரந்தரமயமாக்கப்பட்ட தொழிலாளியா இருக்கணும், ஒரு துறையில எனக்கு ஒரு ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் எனக்கு வேலை உத்தரவாதம் இருக்கிற ஒரு தொழிலா வேணும்னு தான் இன்னைக்கு எல்லாரும் நினைக்கிறான். அப்பெல்லாம் இதெல்லாம் நோக்கி போறது விஷயம் எங்கன்னு கேட்டா அவனை அரசூழியர் ஆக்குன்னு தான் போராடுறான். அதே மாதிரிதான் போக்குவரத்து தொழிலாளியும் போய் போராடுறான். என்ன, எனக்கு ஒரு நியாயமான சம்பளம் வேணும், நான் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த துறையில வேலை செய்யறதுக்கான ஒரு பணி பாதுகாப்பு வேணும், பணி முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வாதாரம் அளிக்கிற ஒரு சமூக பாது பாதுகாப்பு திட்டம் பென்ஷன் வேணும் அப்படின்னு கேட்கறது எதுக்காக? எல்லா துறையிலும் இருக்கிற தொழிலாளர்களும் என்ன கேட்கறாங்களோ அதையே தான் நாமும் கேட்கிறோம். ஆனா அனைவருக்குமே அதற்கான நிதி என்பது அரசாங்கத்திடமிருந்து நேரடியா போகுது. போக்குவரத்து கழகத்துக்கு நிதி தரமாட்டேன்னு சொல்ற. இது நிதி தரமாட்டேன்னு சொல்றது வந்து ஏதோ வாய்மொழி இல்லைங்க. இன்னைக்கு டிஏ சம்பந்தமான வழக்கு, ஓய்வு பெற்றோருடைய டிஏ சம்பந்தமான வழக்கு, ஓய்வு ஊதிய ஒப்பந்தத்தினுடைய உயர்வை வழக்கணும்னு சொல்லி வழக்கு, இதுல எல்லாம் வந்து அரசு என்ன பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிருக்கான் தெரியுங்களா? போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான பண உதவி நான் செய்ய முடியாது, அது அரசாங்கத்தை பார்த்து கேட்கவே கூடாது, கேட்கறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற அளவுல தான் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பணம்னா என்கிட்ட வரவே கூடாது. நீ எங்க போறது பணத்துக்கு? எங்க போறது? பூரா தனியார் மயம், ஒப்பந்த மயம் சொல்லிட்டு எப்பெல்லாம் சிறப்பு பேருந்து இயக்கம் நடத்தி ஒரு போக்குவரத்து கழகத்துக்கு அதிகமான லாபத்தை ஈட்ட முடியுமோ அந்த நேரத்துல தனியாருக்கு டெண்டர் விட்டு அவனுக்கு வரக்கூடிய வசூல் பணத்தை பூரா அவனுக்கு கொண்டு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நான் நான் பணத்துக்கு எங்க போவேன்? என்னுடைய சம்பளத்திற்கு, என்னுடைய பென்ஷனுக்கு பணம் எங்கிருந்து கிடைக்கும்? ஆக தொழிலாளர்கள, பணம் அப்படிங்கிறது தரமாட்டேன், தரக்கூடாது, என்கிட்ட கேட்காது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டா ரெக்கார்டா நீதிமன்றத்துல அரசாங்கம் தாக்கல் பண்ணிட்டு இருக்கிறான். ஆக இந்த தொழிலாளி வர்க்கம், இந்த தொழிற்சங்கங்கள் எப்படி இதுல உஷாராயிக்கணும் அப்படின்னு கேட்டா, அப்ப இது ஒரு நிரந்தர தீர்வுக்கு நம்ம வழி ஏற்படுத்த வேண்டாமா வேணுமா? வருங்காலத்தில் இந்த தொழிலாளிக்கு ஒரு பணி ஓய்வு அல்லது ஒரு இறப்பு ஏதாவது ஒரு நடக்கும் பொழுது இந்த தொழிலாளி உயிரை பணம் வைத்து வேலை செய்கிற இந்த தொழில, உத்தரவாதம் இல்லாத இந்த தொழில அவனுடைய வாழ்க்கை எப்படி சீரழியும் என்பதை தயவுசெய்து நீங்களா உணர்ந்து பார்க்கணும். நாம் இன்னைக்கு டியூட்டிக்கு போறோம், இன்னைக்கு முடிஞ்சது அப்படிங்கிறது அல்ல. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய வாழ்வாதாரத்தை செதுக்கி கொண்டு போகின்ற பணியை நீங்க தொடர வேண்டும் என்பதுதான் இந்த வாயிற் கூட்டத்தினுடைய நோக்கம். ஆக அரசூழியர் கோரிக்கை என்பது ஏதோ வந்து ஒரு கௌரவத்துக்காக வைக்கப்பட்ட கோரிக்கை அல்ல. வருங்காலத்திலே எதிர்காலத்திலே தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் நிரந்தர தன்மையுள்ள இந்த தொழிலை அவனுடைய பணி பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக தான் இந்த அரசூழியர் கோரிக்கை நாங்கள் வைத்து போராடிட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஏதோ சும்மா ஒரு கோரிக்கைக்காக போராட்டம் பண்ணுவதற்காக சேர்ந்த அமைப்பல்ல இந்த கூட்டம் அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த இந்த சேர்ந்த கூட்டம் ஒரு பெரிய புரட்சியை, பெரிய வரலாற்றை படைச்சிருக்கு தோழர்களே. அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்னது, இந்த போக்குவரத்து கழகத்துல பெரிய வாழ்வாதார கோரிக்கைகளை, உயர்ந்த வாழ்வாதார கோரிக்கைகளை பெற்றெடுத்து பெற்றுக் கொடுத்த பெருமை இந்த பணியாளர் சம்மேளனத்துக்கு உண்டு. அதுதான் நான் சொன்னது அப்பன்னு. ஆக இந்த அமைப்பில உங்களுடைய பங்களிப்பு என்பது எப்படி இருக்கும்னு சொல்லி தயவுசெய்து முடிவு பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கிற வண்டியோ இல்ல இலகு பணியோ அல்லது எந்த சௌரியமாக இருந்தாலும் அது நிலையில்லை. அது உங்களுக்கு நிலைஞ்சு உங்களுக்கு உதவி செய்யாது, உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றாது, உங்களுடைய குழந்தையை காப்பாற்றாது, உங்களுடைய மனைவியை காப்பாற்றாது. பணிபுரியும் போது நீ நல்ல ஒரு தீர்வுக்காக, எதிர்கால வாழ்க்கைக்காக பாடுபடுகிற அமைப்பில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த வாயிற் கூட்டம். அந்த வகையில தோழர்களே, இந்த வாயிற் கூட்டத்துல கலந்து கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, ஒரு சின்ன தகவல். இது வாட்ஸ்அப் செய்தி தான். அது முழுக்க முழுக்க நமக்கு மட்டும்தான் பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் இது சொந்தக்காரன் நம்ம தான். ஒரு தகவலாக சொல்றேங்க. தினமும் நீங்கள் உங்களுக்கே ஊக்கம் சொல்லிக் கொள்ளுங்கள், வேறு யாரையும் எதிர்பார்க்காதீர்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
இது கேட்டுக்குங்க. உண்மையாக இருப்பவருக்கு ஊரே பகையாய் போய்விடும், பொய்யாய் நடிப்பவருக்கு அந்த ஊரே உறவாய் நிற்கும். இதுதான் இன்றைய நிலை. இங்கே நல்லதுக்கும் நல்லவர்களுக்கும் காலம் இருக்கிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் நடிப்பவர்களுக்கும் நடிப்பிற்கும் நல்ல காலம் உள்ளது என புரிகிறது. சில மனிதர்களுக்கு தன்னால் முடிந்ததை பிறருக்கு உதவாவிட்டால் தூக்கம் வராது. சில மனிதர்களுக்கு தன்னால் முடிந்தவரை பிறருக்கு உபத்திரம் பிறருக்கு உபத்திரம் தராவிட்டால் தூக்கம் வராது என்ற தகவலை சொல்லி, அடுத்தபடியாக நமது மாநில தலைவர் T T S F.